السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد أن يا الله من الذي أن بشهود أرخله نام تدرشياه بارتو ஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஜும் ஆடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது அதுவும் ரஜபுடைய மாதத்தில் முதலாவது ஜும் ஆ நாம் இன்றிலிருந்து இந்த திக்ரை எழுவது தடவைகள் ஓதுவோம் இந்த திக்ரை நாம் எழுவது தடவைகள் ஓதுவதன் மூலமாக நாம் அல்லாஹ் நம்முடைய பாவங்களுக்காக அல்லாஹ் மன்னிப்பு தேடுகின்றோம் அதே போன்று அல்லாஹினுடைய கருணையை நாம் இந்த து ஆவிலே அல்லாஹுவிடம் கேட்கின்றோம் அல்லாஹினுடைய உதவியை பெற்று தரக்கூடிய ஒரு நாம் இன்றைய வீடியோவில் அன்பார்ந்தவர்களே அல்லாஹவின் நல்லடியார்களே அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான் அன்பார்ந்தவர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே நாம் கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம் அதுதான் ரஜபுடைய மாதம் இந்த ரஜபுடைய மாதத்தில் முதலாவது ஆவுடைய நாளை அடைந்திருக்கின்றோம் இந்த திக்ரையை எழுவது தடவைகள் ஓதுவோம் மிகச் சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது அல்லாஹிடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு திக்கர் அதே போன்று அல்லாஹினுடைய கருணையை எதிர்பார்க்கு உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்கர் இந்த ஓதுவோம் நாளில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நேரம் இருக்கின்றது என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் சொல்லு அலேஹி வசல்லம் அவர்கள் அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கு பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களினுடைய கருத்து அது அசருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாகும் சில இமாம்களினுடைய கருத்து அது ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாகும் சகோதரர்களே அல்லாஹை நல்லடியார்களே இந்த எல்லா நேரத்திலும் நாம் அல்லாஹிடத்திலே து பிரார்த்தனைகளில் ஈடுபடுவோம் நிச்சயமாக அல்லாஹ் எல்ல சுகா நகுவா நம்முடைய து ஆக்களையும் ஏற்றுக்கொண்டு நாம் கேட்ட விடயங்களை அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி தருவான் அன்பார்ந்தவர்களே அல்லாஹின் நல்லடியார்களே ஜும் ஆவுடைய நாள் ரசூலுவாஹி சல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் சூரியன் உதிக்க கூடிய நாட்களில் மிகச்சிறந்த நாள் ஜும் ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹின் தூதர் சல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் இந்த து ஆவை இந்த திக்ரை எழுவது தடவைகள் நாம் ஓதுவோம் என்ன திக்ர் என்றால் அல்லாஹ் அல்லாஹும் وتب علي اللهم اغفر لي وارحمني وتب علي ان ورك لي ان ذكرى نام الْوَذِي تدوي نام الله ودم प्रार्थना